முருகனின் இந்த வாக்கை கேட்கும் முருக பக்தர்களுக்கு என் வணக்கம். என் பிள்ளையே, உனக்கு என்றும் காவலாய் நான் இருப்பேன். நீ எதைக் கண்டும் அஞ்சாதே. வாழ்வின் மிகக் கடுமையான சோதனைகளை நீ தாங்கிக் கொண்டாய். வினைகளை நீ தீர்த்து விட்டாய். இப்போது எதை செய்வதிலும் தயக்கம், குழப்பம் வரத்தான் செய்யும். உனக்கு பிடித்த நேர்மறையான விஷயங்களுக்கு என் ஆதரவு எப்போதும் உண்டாகும். துணிவை வளர்த்து கொண்டு நேர்மறையாக நீ செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை செயல்படுத்து. நல்லதே நடக்கும். தைரியமாக இரு. யாமிருக்க பயமேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.